Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளுடைய சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். நம்ம ஆசைப்படுறது, கனவு காண்றது, நம்ம எதிர்பார்க்கறது எல்லாமே நமக்கு கைக்குடி வர்றதுக்குரிய அருமையான வழிபாடு தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். தீப வழிபாடு. என்ன தீப வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசம்பு தீப வழிபாடு. நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம், பார்த்துருக்கலாம், கேட்டிருக்கலாம். எனக்கே ஒரு பண தேவை இருக்குது அப்படின்னா நான் செஞ்சேன்னா எனக்கு இமீடியட்டாக அதுக்குரிய சொல்யூஷன் கிடைக்கும் இந்த தீப வழிபாட்டில். அதுதான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறது. என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு என்ன மாதிரி ஆசைகள் இருந்துச்சு அப்படின்னாலும் அதை எதிர்மறையாக எடுத்துகிட்டு வராமல் நேர்மறையாக எடுத்துகிட்டு வாங்க. கடன் அடையணும்னு கேட்காதீங்க, பணம் வேணும்னு கேளுங்க. எனக்கு பணம் வர்றதுக்குரிய வழி வேணும்னு கேளுங்க. உங்களுக்கு என்னென்னலாம் ஆசைகள் நியாயமான கோரிக்கைகளாக இருக்கோ, என்னென்ன தடைகள் எல்லாம் இருக்கோ, அந்த தடைகள் எல்லாம் போக்குறதுக்குரிய எளிமையான வழிபாடு. என்னென்ன பொருட்கள் வேணும் இதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய்யில் போடலாம், நல்லெண்ணெயில் போடலாம், இல்லைன்னா விளக்கெண்ணெயில் போடலாம், வேப்ப எண்ணெயில் போடலாம். வேப்ப எண்ணெய் அப்படிங்கிறது குறிப்பாக ரொம்ப கடன் கஷ்டத்தில் இருக்கிறோம், இல்லை எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்குது, நான் கடன் வாங்கிட்டு ஓடிடலாமான்னு யோசிக்கிறேன், எனக்கு வந்து எப்போ பாரு தொல்லைகள் இருக்குது, அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறவங்க வேப்ப எண்ணெயில் இந்த தீபம் போட்டிங்க அப்படின்னா இம்மீடியட் சொல்யூஷன் கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் இதில் ஒரே ஒரு கண்டிஷன் என்னென்னா, நீங்கள் வீட்டுக்கு வெளியில் தான் ஏற்றணும் வேப்ப எண்ணெயில் போடுறது. மீதி மூணுமே வீட்டுக்குள்ளார ஏற்றிக்கலாம். அடுத்து ஒரு மண் அகல் விளக்கு வேணும், திரிநூல் வேணும். நீங்கள் நெய்யாக போடுறீங்க அப்படின்னா குளிச்சுட்டு ஏற்றுங்க. மற்றது எல்லாமே நீங்கள் வந்து எந்திரிச்ச உடனே முகம் கை கால் கழுவிட்டு ஏற்றிக்கலாம். கொஞ்சம் விடிய காலையில் ஏற்றுறதுக்கு பாருங்கள். அதே மாதிரி சாயந்தரம் விளக்கு வைக்கிற அந்த சாயந்தரம் அந்த 6 மணிக்கு மேலே விளக்கு ஏற்றுங்க. கண்டிப்பாக வீட்டில் மாற்றங்கள் வரும். பரிகார விளக்காச்சே வீட்டுக்குள்ளே வைக்கலாமா அப்படின்லாம் யோசிக்கவே வேண்டாம். வேப்பெண்ணெயை தவிர்த்து மீதி எல்லா விளக்குமே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பூஜை அறையிலையும் வைக்கலாம், ஹால்லையும் வைக்கலாம், ரூம்லையும் வைக்கலாம். நீங்கள் எங்கே வேணாலும் வச்சு ஏற்றிக்கலாம். சரிங்களா? நீங்கள் விளக்கு ஏற்றும் போது பாசிட்டிவாக மட்டும் வச்சுக்கோங்க. கடன் அடையணும்னு கேட்காதீங்க, எனக்கு பணம் வரணும் அப்படின்னு கேளுங்க. அது என்ன வேணும், என்ன வேண்டுதலோ அந்த வேண்டுதலை மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த விளக்கை ஏற்றுங்க. மண் அகல் விளக்கில் இந்த நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ இல்லை விளக்கெண்ணெய்யோ இல்லை வேப்ப எண்ணெயோ வெட்டுருங்க. வெட்டுட்டு கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் இருந்துச்சுன்னா பச்சை கற்பூரத்தூள் போட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த வசம்பு, பேர் சொல்லாததுன்னு சொல்லுவாங்க. 6 மணிக்கு மேலே பேர் சொல்லவும் மாட்டாங்க, கடையில் கொடுக்கவும் மாட்டாங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடியே கேட்டு வாங்கி வச்சுக்கணும். அதை பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ண முடியலன்னா நசுக்குனிங்கனாலே அந்த வேர் மாதிரி வரும். அதை எடுத்து அதில் போட்டுற போகிறீங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் ஏற்றும் போது என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு என்னெல்லாம் வசியமாகணுமோ, ஒரு வீடு வேணும், கார் வேணும், இல்லை மண் வாங்கணும், என் பிள்ளைக்கு வந்து கல்யாணம் ஆகணும், எனக்கு பணம் நிறைய வரணும், உங்களுக்கு என்ன ஆசைகள் இருக்கோ அந்த ஆசைகளை ஒரு ஆசையை முதல்ல மனசார நினச்சி ஏற்றுங்க அந்த தீபத்தை. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதுவும் பௌர்ணமியில் ஏற்றுங்க, அப்படி ஒரு அம்சமான ரிசல்ட் கொடுக்கும். இல்லை நான் ரெகுலராகவே ஏற்றணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் ஏற்றுங்க இந்த விளக்கை. காலையிலையும் ஏற்றுங்க, சாயந்தரமும் ஏற்றுங்க. வியாழக்கிழமை ஏற்றுங்க, சனிக்கிழமை ஏற்றுங்க. ஒரு மாதம் நீங்கள் வாரம் 3 நாள் ஏற்றி மட்டும் பாருங்களேன், உங்கள் வீட்டில் மிகப்பெரிய மாற்றம் வரும். இதில் என்ன சூட்சமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீகப்படியும் சரி அறிவியல் படியும் சரி, நம்ம வீட்டில் நம்ம நிறைய சண்டைகள் போட்டிருப்போம், நம்ம தேவையில்லாததை பேசியிருப்போம், நினச்சிருப்போம். இதெல்லாம் என்ன பண்ணும்னா நமக்கு திரும்ப திரும்ப அதே மாதிரி சூழ்நிலைகளை கொண்டு வந்து சேர்க்கும். சரிங்களா? இப்போ அந்த சூழ்நிலையிலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா நம்ம ஏதாவது ஹோமம் பண்ணியிருக்கணும், இல்லை ஏதாவது ஒயிட் வாஷ் பண்ணியிருக்கணும். அதெல்லாம் நம்மளால் இம்மீடியட்டாக செஞ்சுக்கிட்டே இருக்க முடியாது. இந்த தீபத்தை ஏற்றும் போது வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் வெளியில் தள்ளிடும். அப்போது திரும்ப நம்மளுடைய மனசு வந்து புதுப்பிக்கப்படும். அப்போ கொஞ்சம் மாற்றங்கள் வரும். நீங்கள் யோசிக்கிறது, செய்யறது, முடிவெடுக்கிறது எல்லாத்துலேயுமே மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். இதுதாங்க இந்த விளக்கில் இருக்கக்கூடிய மிக எளிமையான ஒரு சூட்சமம் அப்படிங்கிறது. ஒரு நம்பிக்கையோட இந்த தீபத்தை ஏற்றி பாருங்க, மிகப்பெரிய ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்களே நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப எளிமையான வழிபாடு செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.